மருத்துவத்துறையில நம்ம முன்னேறி வருகிறோம். மக்களுடைய ஆயுசு நாட்கள், அதாவது ஆயுட்காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு நம்ம எல்லாமே புதிய கண்டுபிடிப்புகளை ஏற்று நம்முடைய நடைமுறை கொண்டு வந்து மக்களுக்கு தரக்கூடியதுல தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்கள். இதை ஏற்பாடு செய்துள்ள அத்துணை அமைப்பாளர் ஒருங்கிணைப்பாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி மாணாக்கருக்கு மீண்டும் அத்துணை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளை கூறி அமர்கிறேன்.
அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த அளவிற்கான போட்டிகளிலே இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பல லெவல்ஸை தாண்டி தான் இங்க வந்திருக்கீங்க. அதனால இதுவே ஒரு வெற்றி தான். அதனால உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு போட்டியில கலந்து கொள்ளும் போது அதுல நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அதுல வெற்றி பெறுவது இல்லைன்னா அந்த வாய்ப்பு இந்த முறை நம்மிடம் நமக்கு கிடைக்காம போறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நம்ம அங்க அந்த போட்டியில கலந்து கொள்ளும் போது பெறக்கூடிய அனுபவம் என்ன அப்படிங்கிறது நமக்கு பல இடங்களிலே அது உதவி செய்யக்கூடிய, உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கி தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்ப நம்முடைய அடிஷனல் கலெக்டர் ஐஸ்வர்யா அவர்கள் பேசும் பொழுது சொன்னாங்க, இதே இன்ஸ்பயர் போட்டிகளிலே அவர்களும் கலந்து கொண்டு அந்த ஒரு லெவலை தாண்டி போக முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதை தாண்டி போயிருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது நாசால சயின்டிஸ்டா உட்கார்ந்துட்டு இருந்திருப்பாங்க, நமக்கு ஒரு நல்ல அடிஷனல் கலெக்டர் கிடைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா, கிடைக்கலன்னா கூட இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. So this is not the end of everything. இதே கல்லூரியில படித்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஆர்த்தி இருக்காங்க. நாங்க தூத்துக்குடியில வந்து புத்தொழில் களம் அப்படின்னு ஒரு சோசியல் ஆண்டர்பிரினர்ஷிப்கான ஒரு போட்டிகளை நடத்தினோம். அவங்க அதுல வெற்றி பெற்ற ஒருவர் 10 லட்சம் ரூபாய் வெற்றி பெற்றார்கள். அவங்க ரொம்ப இன்னோவேட்டிவா ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. எப்படி வந்து நாம் வேண்டாம்னு தூக்கி எறியக்கூடிய கழிவுகள் என்று வீசக்கூடிய பொருட்கள்ல இருந்து நம்ம உணவு வளர்க்க, உணவுக்காக வளர்க்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், அது மாத்திரம் இல்லாம விவசாய பொருட்கள், இதற்கான உரங்களை தயாரிப்பது எப்படி அப்படின்னு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு அதற்கு பிறகு அவங்களுடைய அந்த கண்டுபிடிப்புகளுக்கு.